சுவாமி கதை அழகுடனே அன்பாரே வாரம் கணபதியே அவ கழிப்பாயம்.
சரி. சரசரியா. ஆமா.
அப்ப ஜோசியர் தானே சாமி எங்க வராரே என்னும் வந்தோம்
அடடே. வேளையிலே.
நன்னா
ஆமா. என்ன
அவள சுவாமியா
நானே நானே
வளநாடு தேடியல்லோ கண்ணே
ஆமா.
வரகார ஜோசியர் அப்போ
என்ன வளநாடு அடையல்ல கண்ணையா.
அவள சுவாமியா
ஜோசியாரே கண்ணையா.
தெருவா விட்டு கண்ணே
ஆமா.
தேர ஓடும் வீதி விட்டு
என்ன தெற்கு விட்டு கண்ணையா. எங்க தேடி வர அரண்மனையே சுவாமியே.
சாமியார கண்டானே அமரஞ்ச குதிரை வேறும் வாராரே ஜோசியரவாய் காஞ்சோம்.
ஆம். சரி.
அப்படி வருகின்ற பொழுது உன்னுடைய தர்மம் தாமரைக்கு விளைச்சி இருவர் ரெண்டு பேர்களும் போன சோழாந்தோட்டியும் காணோம்,
ஆமாம். சரி.
காணமே
ஜோசியனையும் காணோம்.
ஆம்.
காணோம்.
நான் மாறு காடு கரைக்கு போகணும்.
போகணும் கிடக்குது.
போட்டது போட்ட மாற கிடக்கு, வச்சது வச்ச மாற இருக்கு. தாமரை நான் போய் காடு கரையில போய் வியாவட்டி பாக்கிறேன்.
ஏனுங்க சுவாமி? சுவாமி ஏனுங்க சுவாமி?
ஜோசி நீ பாரு.
என்னதான் இருந்தாலும் குடும்பத்துல நீங்க தான் இருந்து முன்னாடி இருந்து பார்க்கணும். ஏன் சாமி?
ஏண்டே பாக்கிறத வேற சொல்ல, ஆளு போறது அத்துவானம், மகன் போனா மத்திவோ, தான் போனா உத்தமம்.
சுவாமி. ஆமா சுவாமி. உத்தமம் இருந்தாலும் சுவாமி, காடு கரையில மாடு மண்ணு யாரு வேணாலும் பார்க்கலாம்.
அடி
நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நீங்களும் நானும் தானே பார்க்கணும்.
அடி அதான் ஜோசியார் உன்னா காணமே.
வரட்டுங்க சாமி, கொஞ்சம் பொறுங்க.
ஓ பெரிய அடையா இருக்குது பண்றது பெரிய காசு பணத்தை பூரா செலவு பண்ணி இப்ப மரப்பாம்பூச்சியில ஒரு புள்ள பிறந்திருக்குது.
ஏன் சாமி?
இந்த புள்ளைக்கு பேர் வைக்கணும்னு எல்லாம் பெரிய வாடு வளர்த்துற போ.
ஏன் சாமி?
காடு கரை போனா மாடு கண்ணுக்கு பூரா வெயில் கிடக்கு.
சாமி
நம்ம அதை போன பார்த்தா தான் என்ன
ஆமா
ஏன் சாமி மாடு கண்ணு கிடக்குன்னு விசனப்படுறீங்க?
பண்றது?
நம்ம உள்ள அள்ளும் பகல் 60 நாள் அழுதுகிட்டு இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு விதம் பண்ணணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்களே சாமி.
அழுகிற புள்ளை அடி போட்டுக்கிற அழுகிறது
ஏன் சாமி?
என்று பேசிக்கிட்டு இருக்கீங்களே. எங்க மண்ணா அங்க வாருங்க.
சாமி இந்தா வந்துட்டாரு பாருங்க சாமி.
மண்ணா சோசியர் வாராங்க பாருங்க.
சாமி வாராரு பாருங்க.
வருவாங்க என்று சொல்லி மனச வச்சு
வாவாங்க என்ன சொல்லி வருஷ வச்சு
இருவாங்க என்று சொல்லி இன்பமுடன் அழைத்தான்.
இருவாங்க என்ன சொல்லி இன்பமோட
மண்ணெடுத்து திண்ணையிலே பொன்னேரத்தாக போய் வீழ்த்தேன்.
மண்ணெடுத்து வண்ணையில திண்ணையில வாய்விருத்து
அவரங்கையா என்று சொல்லி அதனகோதான் மிதித்தான்.
அமரங்க என்ன சொல்லி ஆசனங்க தான் இருக்கு
உட்காருங்க என்று சொல்லி உபசரணமைய செய்தான்.
உட்காருங்கள் என்று சொல்லி உபசாரணை செய்தாரே.
சாமி வாவாங்க என்று சொல்லி தாமர வருஷ வச்சு தான் இருவாங்க என்று சொல்லி இன்பம்
சரி. ஆமா இது சுவாமி.
அந்த மண்ணேரத்தின் திண்ணையிலே தாமர பொன்னேரத்தால் பாய் விரிச்சேன்.
ஆமா சரி.
அமரங்கையா என்று சொல்லி ஆசானங்கோவான். ஜோசிரே கோருங்க.
வாங்க சுவாமி, உள்ள வாங்க.
ஜோசிரே கோருங்க.
ஐயோ கவன்ற,
ஓ
சுவாமி.
ஏதோ அர்ச்சனவா வர சொன்னீங்களாமோ? ஏதோ ஜோடியோ?
ஆமாங்க.
சரியா போச்சு போங்க.
ஏனுங்க சுவாமி?
ஏங்க சாமி வாங்க வாங்க கலந்த தூங்க தூங்க சுகந்த.
ஆ
சொகந்த.
ஏங்க அப்புறம்ங்க இல்ல வந்த காலம் விட்டு போட்டு இப்படி வந்த காலம் போட்டு நின்றுட்டு இருக்கிறேன் நினைக்கிறீங்க.
ஆ ஆமா ஆமா
ஏன் சாமி உள்ள வாங்கன்னா கூப்பிட்டு இருக்கிறமே, உள்ள வந்து உட்காரு வாங்க சாமி.
சரி சரி ஆட்டோ சரி கோரம் நடுங்க.
சுவாமி சுவாமி பாருங்க சுவாமி.
ஆமா.
அப்புறங்க அப்புறங்க ஹோன்ற
தாமர ஏனுங்க சோசீர சோசீர, நானும் குக்கோணுமா?
வாங்க கோருங்க.
இல்ல வயசான காலத்துல காலெல்லாம் மடங்க மாட்டேங்குது, அதனாலதான் நான் குக்கோணுமான்னு கேட்டேன்.
ஓஹோ அப்படிங்களா?
ஆமா.
சரி சரி பரவாயில்ல.
ஆ
இல்ல ஏதோ வீட்டுக்குள்ள குழந்தை அழகமா சத்தம் கேக்குது.
சோசீர பரவாயில்ல பரவாயில்ல போங்க.
ஓ ஏதோ குழந்தை அழக மாட்டேங்குது.
ஆமா ஆமாங்க,
யாரு குழந்தை?
உங்க குழந்தை தானுங்க.
உங்க குழந்தை தானா?
ஆமா ஆமா.
சரியா போச்சு போங்க. உப்பத்தே உப்பத்தே உட்கார்றதுக்கு கால் மடமாடன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி குழந்தைகள்லாம்?
சோசீர அதுக்கு இதுக்கு என்ன நடக்குது?
ஓ
உடம்புல தெம்பு இருக்குது,
ஓஹோ அப்புறம் கீழே கோர்றதுக்கு என்னங்க?
அது போட்டுன்னு பாத்துங்க.
கோர்றதுக்கு மட்டும் கால் மடக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
ஆனா குழந்தையெல்லாம் முறக்க மாட்டுப்பா.
ஆ
அப்ப ஜோசியரை அமர வைத்தாங்க வளநாட்டு மாலையிலே.
ஆமா.
அப்ப தாமரக்கம் நினைச்சு ஓடி ஓடியாந்து.
முடியாந்து.
ஆனா ஏன்னா குழந்தை போறதுக்கு 60 நாள் ஆகி போச்சு.
ம். ஆமா.
அதனால ஐயர் பால் பழம் சாப்பிடுவாங்க என்ன சொல்ல.
ஆ ஆமா. ஆ
அப்ப எங்க தாமரக்கம் செய்யப்பத்தானே ஜோசியருக்கு வேணும்னு சொல்லி பால் பழம் கொண்டு வராங்க.
ஆ சொல்லு. ஆமா.
ஏழை நிலை கொண்டு வருகிறாங்க.
ஆஹா.
கொண்டு வந்து முன்னால வச்சு, ஐயா ஜோசியரே இந்த நேரத்துல வர சுவாமி ஏரோ அங்கூடிங்க ஐயா ஏரோ அங்கூடிங்க ஏரோ கூடிங்க கபாரி பேசிடுவோம் பேசிடுவோம் பேசிடுவோம்
ஆ ஜோசியரே. ஆமா. போடுங்க ஏழாங்கோடிங்கோ ஏழாங்கோ ஏழாங்கோ ஏழப்பாகாரி பேசுவாமா பேசுவாமா பேசுவாமா
கூடிங்காரே கூடிங்காரே சாமியே பாளையங்கூடிங்காரே பாளையங்கூடிங்காரே பதியாரி பேசிடுவோம் பேசிடுவோம் பேசிடுவோம்
கோடிங்கேளோ போ பாளையங்கோடிங்கேளோ போ பாளையங்கோ அந்த பாளையங்கோ பாசியாரி பேசிடாளா பேசுவாமா பேசுவாமா.
கூடிங்காலி போம் கூடிங்காலி போம். சோசியரே நீங்க ஏழங்கூடிங்க ஐயா ஏழப்பாரி பேசிடுவோம் பாலுங்கூடிங்க போவசியாரி
ஆமா சரி பேசுவோம்மா.
என்று சொல்லி தாவர கவனிச்சி அப்போ பசுமாட்டு பாலை கொண்டு வந்து வைக்கிறாங்க, பச்சராட பழமால கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ஆமா ஆஹா வச்சாங்க வச்சாங்க.
அப்ப ஜோசியரே அந்த வளநாட்டு மாலைகள் தானே தன்னே நன்னாம் தானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானே நன்னே.
ஆஹா ஆமா ஏய் தானா நானே நன்னா தானா நானே நன்னா தானா தானே நன்னா நன்னா அண்ணா தானே நானே நானே நன்னே நன்னா.
ஏலம்போடி ஆனந்தி இளநீரே தாகம் தேர்ந்து, ஏலம்போடி ஆனந்தி இளநீரே தாகம் தேர்ந்து, வாழும் போடி ஆனந்தி மன்னா மன்னார் அந்த பன்னீரே தாகம் தீர்ந்தார போல.
ஏழாம் கோடி அறிந்தி இளநேர தாகம் நேர்ந்து வாழாம் கோடி அறிந்தி அம்மா அம்மா பன்னேர தாகம் நீர அண்ணா கண்ணா.
அப்ப ஜோசியர் தானே ஏலம் போடி ஆனந்தி இளநீரே தாகம் தீர்ந்தார் வாழும் போடி அருந்தி பன்னீரே.
ஆ சரி ஆஹா தாகம் நேர்ந்த
அப்பதான் இருந்தார் ஜோசியர்.
ஜோசியர்.
அப்ப பசியார்ன பிற்பாடு அப்ப கேட்டார் ஜோசியர், ஆனால் சுவாமி சோழாந்தோட்டிய விட்டு,
ஆமா ஆஹா பாவி. ஆமா
சோழாந்தோட்டிய விட்டு, ஆனால் சுவாமி என்னை இந்த நேரத்தில் தானே மன்னா அழைச்சல்லோ.
ஆஹா ஆ ஆமா ஓ.